ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம வீடியோவில் சுவையான பஜ்ஜி போண்டா ரெசிபி தான் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து 2 கப் கடலை மாவு, 1 கப் பச்சரிசி சேர்த்துக்கோங்க. அதில் 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதில் வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. மாவு கட்டி இல்லாமல் நல்லா நைஸாக கலக்கி விட்டுக்கோங்க. மாவு ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து 2 வாழைக்காய் எடுத்திருக்கேன். நம்ம கலக்கி வச்சுருக்க மாவுக்கு வந்து 2 வாழைக்காய் கரெக்டாக இருக்கும். வாழைக்காயில் 2 பக்கமும் சைடு வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. அதில் ஒரு பக்கம் மட்டும் தொலியை கட் பண்ணி விட்டுருங்க. மீதி உள்ள சைடு வந்து தொலி எடுக்க வேண்டாம். வாழைக்காயை நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க பேப்பர் சைஸுக்கு. இதில் ஒரு வாழைக்காயில் வந்து 10 பீஸ் இருக்கும். 2 வாழைக்காயும் சேர்த்து இதில் வந்து 20 பீஸ் மொத்தம் இருக்குது. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா ஒவ்வொரு மாவாக இந்த மாதிரி முக்கி பொரித்து எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு 2 பக்கமும் நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சுவையான பஜ்ஜி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.